ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சனிக்கிழமை நேரலை, வழக்கமாக சொல்றதுதான். கேள்வி பதில தெளிவாக அனுப்புங்க. உங்க பிறந்த தேதி, மாசம், வருடம் மற்றும் பிறந்த ஊர், உங்களுக்கான கேள்வி, பிறந்த நேரம், பகலா இரவா, ஏஎம் பிஎம், இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக துல்லியமாக அனுப்புங்க. ஒரு ரெண்டு மூணு வாரமாக லைவே வர முடியல, இப்போ தான் வந்திருக்கோம். குரு பயிற்சி பலன்கள் வீடியோலாம் முடிஞ்சிடுச்சு. இனி ரெகுலர் வீடியோஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. நிறைய அன்பர்கள் ஆர்வத்தோடு கலந்துட்டு இருக்கீங்க, மகிழ்ச்சி. மேற்கொண்டு விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் ஒரு வாரம் டைம், சரியா? பார்க்கலாம். இன்னைக்கு கேள்வி பதில் பகுதிக்கு போகலாம். ஓகே, live சாட் வாங்க வாங்க. ரைட், முதலாவது நேயர் பெயர் பிரியதர்ஷினி, பிறந்த நாள் பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மூணு பதினஞ்சு பிஎம், கோயம்புத்தூர். கேள்வி, சந்திர திசை எப்படி இருக்கும்? சந்திர திசை எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நேயர். live ஆடியோ வீடியோலாம் நல்லா வருதா? யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க. தொண்ணூற்றி மூன்று ஏப்ரல் பதினொன்று பதினொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மூணு பதினஞ்சு பிஎம், கோயம்புத்தூர். மூணு பதினஞ்சு பிஎம். ஓகே, பாருங்கம்மா பிரியதர்ஷினி, உங்க ஜாதகம் வருது. சந்திர திசை எப்படி இருக்கும்? சந்திர திசையை பத்தி கவலைப்படணும்னா கும்பலக்கணமா இருந்தா மட்டும்தான் உண்டு. நீங்க கும்பலக்கணமா? இல்லையே, சிம்ம லக்னம் தான். பன்னெண்டாம் அதிபதி நான்காம் இடத்தில் நீச்சம், கூட ராகு. கேட்டை நாலாம் பாதத்துல இவர் இருக்காரு. ராகு பகவான் கேட்டை ரெண்டுல. ஸோ கிட்டத்தட்ட கிரகணமான நிலை தான். பன்னெண்டாம் அதிபதிங்கிற முறையில் அவர் நாலில் இருக்கிறது திக்பலம். அவருக்கு எந்த சுபக்கோள்களுடைய தொடர்புகளும் இல்லை, நீச்சமா இருக்காரு. சுமாராதான் இருக்கும். உண்மை எப்போதும் உண்மைதான், அது பொய் என்று மாற்றி சொல்லிவிட இயலாது. சந்திர திசையில நிறைய விரயங்கள், மனக்குழப்பங்கள், உடல் நலிவு, நோய், செலவுகள், ஒரு நிலையற்ற தன்மை, இவைகளை சந்திக்க வேண்டியது இருக்கத்தான் செய்யும். அதில் அவர் புதன் சாரம், வீடு கொடுத்த செவ்வாயும் அந்த வீட்டுக்கு பதினொன்னுல போய், அதாவது எட்டாம் இடத்துலையும் லக்னத்துக்கு பதினொன்னுலையும் மறைஞ்சிடுறாரு.
ஸோ சந்திரனை ராகு பிடிச்சிருக்கிறதும் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ். பொதுவாக ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர்னு தோன்றக்கூடிய உறவுகள், திடீர்னு தோன்றக்கூடிய தொடர்புகள், இந்த மாதிரி விஷயத்துல சந்திர திசையில கவனமா இருங்க. அதை விட முக்கியம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கூடுதல் கவனம் விழிப்புணர்வோடு வச்சுக்கோங்க. சந்திர திசை வர்றதுக்கு ஆனால் உங்களுக்கு இன்னும் நாலு வருஷம் டைம் இருக்கு. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கேட்குறீங்க. லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் கூட மூன்று சுபர்களுடைய தொடர்பு அவருக்கு இருக்கு, குரு, புதன், சுக்கிரன். அதனால எதா இருந்தாலும் நீங்க சமாளிச்சிடுவீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? வாழ்த்துக்கள். சந்திர திசை பொதுவாக நெகட்டிவா இருந்ததுன்னா திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வில்வ மாலை சூற்றி உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சிரமங்கள் குறையும். சரியா? Thank you. Okay, அடுத்த நேயர் யார்? ரேண்டமா செலக்ட் பண்றேன், அதனால யாருக்கு பதில் சொல்லணும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி எந்த கணக்கும் இல்லை. இந்த ஆடியோ வீடியோ நல்லா வருதா யாராவது சொல்லுங்க. ஆடியோ வீடியோ நன்றாக வருகிறதா யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க. ஆடியோ வீடியோ நல்லா வருதா? சரியா? எஸ் சார், சொல்லுங்க சார் யாராவது. ஓகே, கேள்வி பதில் அனுப்புறதுக்கே தான் முடிக்கிறீங்க. சரி. கௌதம் எம்எஸ், வணக்கம் ஐயா. பெயர் கௌதம், தேதி முப்பத்தொன்னு பத்து தொண்ணூத்தொன்பது, நேரம் ஏழு இருபது பிஎம், சேலம். வேலை எப்போது கிடைக்கும்? மத்திய அரசு பணிக்கு முயற்சி செய்யலாமா? சுக்கிர திசை நன்மை செய்யுமா? பலமாக உள்ளாரா? பார்க்கலாம். மத்திய அரசு பணிக்கு முயற்சி செய்யலாமா? தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபர் முப்பத்தொன்னு முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏழு இருபது பிஎம். பிறந்தது சேலம். பாருங்க கௌதம், உங்க ஜாதகம் வருது. மத்திய அரசு பணி கிடைக்குமா? சுக்கிர திசை எப்படி இருக்கும்? ரிஷப லக்னம், பூச நட்சத்திரம், கடக ராசி. பிறந்தது சனி மகா திசையில. சனி ரெண்டு வருஷம், புதன் ஒரு பதினேழு பத்தொன்பது வயசு, கேது ஏழு, இருபத்தாறு வயசுக்கு மேல சுக்கிர மகா திசை. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி